வேதனைகளை எல்லாம் ஜெயித்து பார். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாளான இன்று பௌர்ணமி நேரத்தில் இந்த கந்தன் உனக்கு ஒரு விஷயத்தை அடித்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று நான் உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். என்ன நடந்தாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, உனக்கு இன்று இதை கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து வந்துவிட்ட பிறகு யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. கந்தன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுப்பது கிடையாது. ஒரு முறை நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன் என்றால் அதிலிருந்து ஒருபொழுதும் பின்வாங்குவது கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க வந்த இந்த கந்தனை தவிர்க்காமல் அப்பன் சொல்கின்ற விஷயம் என்னவென்று நீ தெளிவாக கேட்க தொடங்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விடியலை சந்திக்கின்ற உனக்கு இன்றைய விடியல் நிச்சயமாக வெற்றி விடியலாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் தேவை என்று நீ என்னிடத்தில் சொன்ன விஷயங்கள் எத்தனை இருந்தாலும் நான் இன்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயம் நீ என்னிடத்தில் வேண்டும் என்று மனதார வேண்டிய ஒரு விஷயம். அதாவது நாம் கேட்க வேண்டுமே, இதை நடத்த வேண்டுமே என்று தெய்வத்திடம் கேட்காமல் ஓர் விஷயத்தில் உறுதியாக நின்று அது மட்டும்தான் உன் வாழ்க்கை என்று நீ என்னிடத்தில் வேண்டி நின்ற விஷயத்தை இந்த கந்தன் உன்னுடைய வாழ்க்கையாக்கி ஒப்படைக்க வந்திருக்கின்றான். என் பிள்ளையே, எப்பொழுதுமே மனதில் உறுதியான எண்ணங்கள், உறுதியான விஷயங்கள் இருக்கும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் எப்பொழுதுமே நீ நினைத்து விட்டால் மட்டும்தான் அது சரியான பாதையை நோக்கி பயணிக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவர் உன்னை மதிக்கவில்லை என்றால் அதை முதலில் நீ தவறாக நினைக்காதே. ஏனென்றால் உன்னுடைய மதிப்பு என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. நீ யாரென்று அவர்கள் புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக நீ அவர்களை விட்டு வெகு தொலைவு சென்றிருப்பாய். அப்படி ஒரு நேரத்தை எதிர்நோக்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் பெற்றிட எப்பொழுதும் நீ முன் வந்து நில். என் பிரியமே, எல்லோருடைய சிந்தனைகளும் ஒன்று போலத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். ஆனால் உன்னுடைய கருத்து என்னவோ அது நிச்சயமாக யார் ஆமோதித்தாலும் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம், ஏதோ ஒன்று நீ சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறாய் என்று. என் பிரியமே, இக்கரையில் தவிக்கின்ற அனைவரையுமே அக்கரையோடு அக்கரைக்கு கொண்டு சேர்க்கும் படகுகளை யாருமே மதிப்பது கிடையாது. எல்லோருமே அந்த படகை நன்றாக பயன்படுத்தி கொள்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் அது தத்தளிக்கின்ற காலத்தில் ஒருவரும் கை கொடுத்து அதனை தூக்கிவிட முன் வருவது கிடையாது. இதற்கு காரணம் சுயநலம். அப்பன் உனக்கு உதாரணத்திற்கு இதனை சொன்னேனே தவிர எதையும் புரியவில்லை என்று நினைத்து விடாதே. அதாவது மிதக்கின்ற அந்த படகு தத்தளித்தால் அதை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். அதே நேரத்தில் தனக்கு ஒரு ஆபத்து என்றால் அதை எந்த அளவில் பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த அளவில் அதனை பயன்படுத்தி கொள்வார்கள். கேட்டாலும் கிடைக்காது, கிடைத்தாலுமே அது நிலைக்காது. தனக்கென்று நிர்ணயிக்கப்படாத எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இப்படித்தான் என்பதனை புரிந்து கொள். உனக்கானது இல்லை எனும் பொழுது நீ எவ்வளவுதான் விழுந்து விழுந்து கேட்டாலும் அது உன் கைகளுக்கு வந்து சேராது. அப்படியே ஒருவேளை முட்டி மோதி அது உனக்கு கிடைத்து விட்டது என்றாலும் கூட அது ஒரு நாளும் உன் கைகளில் நிலைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிரியமே, எப்பொழுதுமே யாருடைய முகத்திலும் இயல்பான மகிழ்ச்சியை காண முடிவதில்லை. அதுவெல்லாம் மாறிவிட்டது. இப்பொழுதெல்லாம் எல்லோர் முகத்திலுமே ஒரு மழைக்கு இருட்டிய வானம் போல ஒரு இருள் சூழ்ந்து எப்பொழுதுமே காணப்படுகின்றது. கந்தன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? அதாவது நீ சந்தோஷமாக இருக்கிறாய், மனதில் எந்த ஒரு கவலையும் இல்லை என்றால் உன்னுடைய முகம் பளிச்சென்று இருக்கும். அதே நேரத்தில் மனதில் கவலைகளும் தேவையற்ற எண்ணங்களும் அதிகமாக குடியிருக்கும் பொழுது உன்னுடைய முகம் இப்பொழுது உன் அப்பன் சொன்னது போலத்தான் நிச்சயமாக இருக்கும். அப்படியானால் இதிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். எப்பொழுதுமே இப்படியே இருந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையையும் இருள் சூழ அனுமதிக்காமல் நீ வெளியே வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களும் நீ செய்ய நினைக்கின்ற உத்வேகமான உன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நல்லபடியாக இருக்கும் பொழுது இந்த கந்தன் உனக்கு நல்ல மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் கொடுப்பான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
யாரும் உனக்கு எதிராக எந்த ஒரு செயலை செய்ய நினைத்தாலும் சட்டென்று அவர்களை எதிர்க்காமல் நீ ஒதுங்கி பழகிப்பார். நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்காக அதிகப்படியான மனம் வேதனைப்படுவார்கள். ஏனென்றால் அப்பொழுது அவர்களுக்கு உதவி செய்யவோ என்னவென்று கேட்டால் திரும்பி பார்க்கவோ நீ இருந்தாய். இப்பொழுது உன்னுடைய உறவையும் அவர்கள் இழந்து விடுகிறார்கள் என்றால் இனி எந்த சூழ்நிலையிலும் யாரும் அவர்களுக்காக வந்து நிற்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் சொன்னது போல இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் வேறறுக்கப் போகின்றேன். துரோகமில்லாத ஒரு வாழ்க்கை உனக்கு இனிமேல் கிடைக்கப் போகின்றது. ஆனால் ஆரோக்கியமான சில எதிரிகள் மட்டும் உன்னோடு பயணிப்பார்கள். இந்த எதிரிகளை நீ காலம் முழுவதும் சந்தித்தால் மட்டும்தான் நாம் எதையோ ஒன்றை சாதிக்க பிறந்திருக்கிறோம் என்பது உனக்கு புரிய வரும். இல்லை என்றால் எந்த போட்டிகளும் இல்லாமல் நீ எல்லா செயலையுமே அப்படியே செய்யாமல் படைப்பு போட்டு விடுவாய். அதனால் இனிமேலாவது எதையும் கிடப்பில் போடாமல் முன்னேறி செல்ல, உன் வெற்றியை உறுதி செய்ய எப்பொழுதும் நல்ல நிலையோடு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. என்றும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு உறுதுணையாக நிற்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாளில் இந்த பௌர்ணமி நேரத்தில் என் வாக்கினை கேட்ட உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உறுதி என்பதனை மறந்து விடாதே. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் அல்லவா? அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள் நடந்து விடாது. உனக்கு நடக்கும் பொழுது அதை என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள். உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் செய்திட இந்த கந்தன் எப்பொழுதும் முன் வருவான் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். அப்பனினுடைய வார்த்தைகள் உனக்கு சொர்க்கமாக மாற வேண்டும். ஒரு முறை என் வார்த்தைகளை கேட்டுவிட்டால் மறுமுறை தவறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காமல் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சரி என்று சொல்லி நீ அதன் மீது உன்னுடைய வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. தொடும் பொருளில் உன்னுடைய கைரேகை எப்படி பதிகின்றதோ அதுபோல ஒவ்வொருவருடைய சொல்லிலும் செயலிலும் அவர்கள் குணங்களினுடைய ரேகை அங்கே கண்டிப்பாக உனக்கு தெரியும் என்பதனை புரிந்து கொள். அதனால் எதுவாக இருந்தாலும் அது அவர்களினுடைய எண்ணங்களை உனக்கு பிரதிபலித்து அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையே, இறுதியாக இந்த கந்தனினுடைய அதிர்ஷ்ட வேலையும் கந்தனின் மயிலையும் நீ தொட்டுவிட்டு இந்த வாக்கை நிறைவு செய்து கொள். நிச்சயமாக இன்று அதிர்ஷ்டத்தை நான் நடத்துவது உறுதி. நடத்தாமல் நான் சென்று விட மாட்டேன். நீ கேட்ட விஷயம் என்னவோ அது நடக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கந்தன் எதற்காக நம்மை தேடி வந்தான் என்று, எதை நடத்தி கொடுத்தான் என்று அப்பொழுது உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.